சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
But whatsoever drinketh of the water that I shall give him shall never thirst, but the water that I shall give him shall be in him a well of water springing up into everlasting life. John four fourteen.
నేనిచ్చు నీళ్లు త్రాగు వాడెప్పుడు దప్పికొనడు. నేను వానికిచ్చు నీళ్లు నిత్య జీవమునకై వానిలో ఊరెడి నీటి బుగ్గగా ఉండునని ఆమెతో చెప్పెను. యోహాను సువార్త నాలుగో అధ్యాయం పద్నాలుగో వాక్యం.
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கின்றவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளாக நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். யோவான் நான்கு பதினான்கு. அன்பின் தேவ பிள்ளைகளே, நித்திய ஜீவகாலம் நம் தாகமே இல்லாத ஒரு தண்ணீரை கொடுக்கத்தக்கதாக தேவன் நம் வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கிறார். ஆனால் நாம் யோசிக்க வேண்டிய முக்கியமான பகுதி ஒன்று உண்டு. அங்கே யாருக்கு அவர் அந்த தண்ணீரை கொடுக்கின்றார் என்று பாருங்களேன். இம்மட்டும் ஜனங்கள் அவமாய் பேசிய, ஒருவேளை அவதூறாய் எண்ணிய அந்த ஜனங்களுக்கு தேவன் நீரூற்றை கொடுக்க வந்திருக்கிறார். நாமும் அந்த நிலையில் தான் இருந்திருப்போம். எல்லோருடைய வார்த்தைக்கும் அவமாய் நாம் நின்றிருப்போம். ஆனால் இன்று தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். வேதம் இப்படியாக சொல்லுகிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொண்டாராம். நம்மை கொண்டு தேவன் அநேகரை தேவனுக்குள் கொண்டு வரத்தக்கதாகத்தான் இந்த வாழ்வை நமக்கு கொடுத்தார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.